என்றும் உன் நினைவிடா நிறையும் அயலார் திறமுன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிகளாக்குவாய். தாயொன்று செனலை கந்தமிகு நின்மேனி காணா கேளாத தீனச்சிவி கைத்தினது கேட்கும் சிவி. கந்தம் அற நிகை எண்ணா பாவிகள் நெஞ்சம் பகிரென நடுங்கும் நெஞ்சம் பரமனின் திருமுன்னால் புரியாத வஞ்சகத்தை அழியேற்க நீர் தொழுங்கை தத்துள் வளர் அலம்போங்கு கந்த வேலே. சண்முகத் துய்யமணி முகச் செய்வமணி சண்முக தெய்வமணியே. நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலமுண்டு பலனும் உண்டு. நிதி உண்டு துதி உண்டு மதி உண்டு கதி கொண்ட நெறி உண்டு நிலையும் உண்டு. ஊருண்டு பேருண்டு மணி உண்டு பணி உண்டு உடையுண்டு கொடையும் உண்டு. உண்டுண்டு மகிழவே உணவுண்டு சாந்தமிகு உரு உழும் உண்டு வளமும் உண்டு. தேருண்டு கரி உண்டு வரி உண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு. தேனுண்டு வண்டூறு கடம்பணியும் நின்பத தியானம் உண்டாயே. கந்த கோட்டத்துள் வளர்த்தளம்போங்கு கந்த முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. அருளாரமுதே சரணம் சரணம். அழகா அமுதா சரணம் சரணம். பொருளாயனை ஆள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மணியில் வாக்கண்ணே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். ஒளியின் ஒளியே சரணம் சரணம். ஒன்றே பலவே சரணம் சரணம். தெளியும் தெளிவே சரணம் சரணம். சிவமே தவமே சரணம் சரணம். அழியும் கனியே சரணம் சரணம். அமுதே அறிவே சரணம் சரணம். கழியொன்றருள்வாய் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. சிவசங்கர போஜனம் சங்கீதம் என்பது சஞ்சல வதனம். சங்கர சிவ சிவ மாதேவா
வார்த்தை உள்ள ரெட்டேரக்கா உன்னை பார்க்கணும்னு அங்கே உட்காந்துக்கிட்டே நீ இங்கே உட்காந்துக்கிற. வண்டிக்கு வழி விட்டு இப்படி வந்துரு.
ஹரஹர சிவ சிவ மாதேவா அருளமுதம் தர பாபா.
வா தா.
நடன சிகாமணி நன்மணியே, திலன மகாமணி சிவமணியே, நடமிடு அம்பல நன்மணியே, நடப்புடமிடு செம்பல.